பத்திர எழுத்தாளருக்கு ஒரு ரூபாவோட கொடுக்காம உங்களுக்கான பத்திரத்தை நீங்களே உங்க மொபைல் போனை பயன்படுத்தி எப்படி தயாரிக்கலாம் அப்படிங்கறத இந்த வீடியோல விரிவா தெளிவாவே பார்த்துடலாம். இந்த சேவையை பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் அவங்களுடைய அபிஷியல் வெப்சைட்லயே இலவசமா கொடுக்குறாங்க. ஆனா இது தெரியாம மக்களாகிய நாம தான் நம்மகிட்ட நிறைய பணம் இருக்கிறதா நினைச்சு தேவையே இல்லாம செலவு பண்றோம். இந்த சேவையை இலவசமா பெறுவதற்கு முதல்ல கூகுள்ல போய் டிஎன் ரெஜிநெட்னு டைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் முதல்ல வர்ற இந்த வெப்சைட்டுக்குள்ள போயிருங்க. உள்ள பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அதுல லெப்ட் சைட்ல இருக்கிற இந்த மூணு புள்ளியை தொட்டுருங்க. அடுத்ததா பதிவு செய்தல் அப்படிங்கிற ஆப்ஷனை தொட்டுருங்க. அதுக்கப்புறம் பயனர் பதிவு அப்படிங்கிற ஆப்ஷனை தொட்டீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஒன்னு ஓபன் ஆகும். அதுல பயனர் வகைப்பாடு அப்படிங்கிற ஆப்ஷன்ல கண்டிப்பா குடிமக்கள் அப்படிங்கறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா பயனர் பெயர் அப்படிங்கிற இடத்துல உங்க பேரை போட்டுக்கோங்க. அடுத்ததா கடவுச்சொல் அப்படிங்கிற இடத்துல நீங்க எந்த பாஸ்வேர்டை வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பாஸ்வேர்டை ரெண்டு தடவை டைப் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க டைப் பண்ண பயனர் பெயரையும் கடவுச்சொல்லையும் மறக்காம இருக்கிறதுக்காக ஒரு டைரியில எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அப்படியே கீழே வந்தீங்கன்னா பாதுகாப்பு வினான்னு இருக்கும். அதுல என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்க பேரு, பாலினம், mail I D, date of birth, உங்களுடைய போன் நம்பர் எல்லாத்தையும் தப்பு இல்லாம கரெக்டா என்டர் பண்ணிட்டு ஆளறி அடையாள வகைப்பாடு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டு அதுல இருக்கிற ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுல எந்த ஐடி ப்ரூஃபை செலக்ட் பண்ணீங்களோ அந்த ஐடி ப்ரூஃபோட நம்பரை ஆளறி அடையாள எண் அப்படிங்கிற ஆப்ஷன்ல கரெக்டா என்டர் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல உங்க மாவட்டம், உங்களுடைய பின்கோடு, அதுக்கப்புறம் உங்களுடைய அட்ரஸ் டீடைல்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துட்டு கீழே இருக்கிற கேப்சாவையும் கரெக்டா என்டர் பண்ணிட்டு ஓடிபினை பெறுக அப்படிங்கறத தொட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்த ஓடிபியை கரெக்டா என்டர் பண்ணிட்டு பதிவினை முடிக்க அப்படிங்கறத தொட்டுருங்க. இப்போ நாம இந்த அரசாங்க வெப்சைட்டுக்குள்ள போறதுக்கான லாகின் ஐடியும் பாஸ்வேர்டையும் சூப்பரா உருவாக்கியாச்சு. மறுபடியும் மேல இருக்கிற அந்த மூணு புள்ளியை தொட்டு அதுல இருக்கிற முகப்பு பக்கம் அப்படிங்கறத தொட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி பேஜ் ஒன்னு ஓபன் ஆகும். அதுல அப்படியே கீழே வந்தீங்கன்னா உள் நுழைவு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். இப்போ நான் உங்களை முதல்ல ஒரு பயனர் பேரையும் ஒரு பாஸ்வேர்டையும் டைரியில எழுதி வைக்க சொன்ன பாத்தீங்களா, அந்த பயனர் பேரையும் பாஸ்வேர்டையும் தப்பு இல்லாம இதுல என்டர் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் கீழே இருக்கிற கேப்சாவை தப்பு இல்லாம என்டர் பண்ணிட்டு உள் நுழைவு அப்படிங்கறத தொட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பேஜ் ஒன்னு ஓபன் ஆகும். இந்த பேஜ்ல வச்சு மறக்காம ஒரு விஷயம் பண்ணிருங்க. அது என்னன்னா மேல இருக்கிற இந்த மூணு புள்ளியை தொட்டு வர்ற ஆப்ஷன்ல டெஸ்க்டாப் சைட் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு டிக் கொடுத்துருங்க. இப்போ மேல இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பதிவு செய்தல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை தொட்டுருங்க. அதுக்கப்புறம் அதுக்குள்ள இருக்கிற ஆவண பதிவு அப்படிங்கறத தொட்டுருங்க. அதுக்கப்புறம் ஆவணத்தினை உருவாக்குக அப்படிங்கறத தொட்டுருங்க. இப்போ அடுத்ததா இந்த மாதிரி பேஜ் ஒன்னு ஓபன் ஆகும். அதுல ஆவணத்தின் தன்மை அப்படிங்கிற இடத்துல இந்த லிஸ்ட்ல இருக்கிற எந்த ஆவணத்தை நீங்க இலவசமா உருவாக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கங்க. இப்போ இதுல நீங்க பார்த்தாலே தெரியும் பல ஆவணங்களை நீங்க பத்திர எழுத்தாளரோட உதவியே இல்லாம இலவசமாவே நீங்க தயாரிச்சுக்கலாம். இப்போ பெரும்பாலும் நிறைய பேர் யூஸ் பண்ற விற்பனை ஆவணம், அதாவது கிரைய ஆவணத்தை செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கீழே இருக்கிற தொடர்ந்து செயல்படுத்தவும் அப்படிங்கிற ஆப்ஷனை தொட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி பேஜ் ஒன்னு ஓபன் ஆகும். அதுல எழுதி கொடுப்பவரின் விவரங்கள், அதாவது உங்களுக்கு ஒருத்தர் இந்த சொத்தை விற்காருல அவரை பத்தின விவரங்கள் என்னென்ன கேட்டிருக்கோ அது எல்லாத்தையும் இதுல தப்பு இல்லாம என்ட்ரு பண்ணிருங்க. அதுக்கப்புறம் எழுதி வாங்குபவரின் விவரங்கள் அப்படிங்கிற ஆப்ஷனை தொட்டு யார் அந்த சொத்தை வாங்க போறாங்களோ அவங்களுடைய விவரங்களை இதுல தப்பு இல்லாம என்ட்ரு பண்ணிருங்க. அதுக்கப்புறம் பிரதிநிதியின் விவரங்கள் அப்படிங்கிற இடத்துல சாட்சி கையெழுத்து யார் போட போறாங்களோ அவங்களுடைய விவரத்தை தப்பு இல்லாம என்ட்ரு பண்ணிருங்க. இது எல்லாத்தையும் என்ட்ரு பண்ணதுக்கு அப்புறம் அடுத்து அப்படிங்கறத தொட்டுருங்க. இதுக்கு அடுத்த பேஜ்ல சொத்து விவரங்கள் கேட்டிருப்பாங்க. அதுல கேட்டிருக்கிற எல்லா விவரத்தையும் கரெக்டா என்ட்ரு பண்ணிட்டு கைமாற்றும் தொகை எவ்வளவுன்னு கேட்டிருப்பாங்க, அதையும் கரெக்டா என்ட்ரு பண்ணிருங்க. இதே மாதிரி உடன்படிக்கை விவரங்கள், சொத்து பெறப்பட்ட விவர குறிப்புகள், சட்டப்பூர்வமான நிபந்தனைகள், விற்பனை செய்வதற்கான காரணம், ஆதார விவரங்கள், ஆவண மதிப்பீடு, இந்த மாதிரி என்னெல்லாம் கேட்டிருக்காங்களோ அது எல்லாத்தையும் இந்த வெப்சைட்ல கரெக்டா என்ட்ரு பண்ணீங்கன்னா பத்திர எழுத்தாளர் எப்படி டிராப்ட் ரெடி பண்ணி கொடுப்பாரோ அதே மாதிரி ஒரு டிராப்ட் நீங்க கொடுத்த தகவலின் அடிப்படையில் உங்க போன்லயே சூப்பரா ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்க பத்திரத்தாள் வாங்கி அதுல நீங்க பிரிண்ட் அவுட் மட்டும் எடுத்தா போதும். இந்த மாதிரி நீங்க வாங்கக்கூடிய இடத்துக்கு நீங்களே pathiram எழுதுறது சட்டப்படி செல்லுபடி ஆகுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா செல்லுபடி ஆகும். ஏன்னா ஒரு பத்திரத்தை எழுதுறதுக்கு அரசாங்கம் மொத்தம் மூணு பேருக்கு அதிகாரம் கொடுத்திருக்கு. அதுல முத ஆள் யாருன்னா யாரு பேர்ல pathiram பதிவு பண்றாங்களோ அவங்களே எழுதிக்கலாம். அப்படி இல்லைன்னா பத்திர எழுத்தாளர் லைசன்ஸ் யார் வாங்கி வச்சிருக்காங்களோ அவங்க உங்க சார்பா எழுதிக்கலாம். அப்படியும் இல்லைன்னா ஒரு வழக்கறிஞர் உங்களுக்காக pathiram எழுதி கொடுக்கலாம். இந்த மூணு பேரால மட்டும்தான் ஒரு பத்திரத்தை எழுத முடியும்.